பிரச்சனை தொடர்ந்தும் அவர்களுடைய அந்த அரசாங்கம் அங்கீகரிக்கின்ற அரசாங்கம் அவர்களுக்கு கூடிய நிதியை கொடுக்கின்ற அந்த நிலை என்பது தொடர்ச்சியாக பல துன்பங்களை அவர்கள் சந்தித்து வருகின்ற செயல்பாட்டை இங்கு உரையாற்றிய அம்மையார் அவர்கள் எடுத்து கூறினார்கள். அது உண்மையான விடயமும் கூட. அவர்கள் இங்கு எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், நாங்கள் என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஒரு விடயத்திலே அவருடைய ஆதங்கங்கள் இருந்தது. உண்மையிலே இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் தங்களுடைய சொந்த செலவிலே வேலை கிடைக்கும், நிரந்தரமாக்கப்படும், ஊதியம் கிடைக்கும் என்று தங்களுடைய சொந்த செலவிலே அந்த குழந்தைகளை கல்வி அறிவிலும் ஒழுக்கத்திலும் வித்திடுகின்ற மாபெரும் ஒரு தியாக செயலை செய்து கொண்டு வருகின்ற அவர்களுக்கு உண்மையிலே இந்த நியமனமும் கூடுதலான நிதியும் கிடைக்காமல் இருப்பது வருத்தத்தக்கது. ஆனால் இதிலே எங்களுக்கும் அவருடைய நிலைப்பாட்டை செய்து முடிக்கின்ற பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பொதுவெளியில் சொல்கிறது சரியாக எனக்கு தெரியலை. எங்களுடைய நாங்களும் இதற்கு பிழை விட்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுடைய மாகாண சபை இதிலே முழு மூச்சாக செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதற்கு நானும் பொறுப்பேற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கும். இந்த மேதினம் என்பது தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பு, தொழிலாளர்களுடைய நலன், தொழிலாளர்களுடைய சிறப்பை மேடு பேணுவது மட்டும் இந்த மேதினமாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. எங்களுடைய தேசத்திலே இந்த தொழிலாளர்கள் எப்படி அர்ப்பணிப்போடு தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே பல தியாகங்களை செய்து வருகின்ற தொழிலாளர்கள் போன்று எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக, எங்களுடைய மக்களின் விடுதலைக்காக உணர்வு ரீதியான பங்களிப்பும் இந்த மேத மேதினத்திலே நாங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
நாங்கள் இந்த மே தினத்திலே எங்களுடைய அனைத்து உரிமைக்காகவும், அது தொழிலாளர் உரிமையாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய நிலம் சார்ந்த எங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், இந்த விடயத்திலே நாங்கள் எப்படியான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை சிந்திக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். எவ்வளவு தியாகங்கள் எங்களுடைய மக்களும் போராளிகளும் செய்து கொண்டு இன்றைக்கும் அவர்கள் தங்களுடைய லட்சியத்திற்காக மரித்த அந்த சிந்தனை இன்றைக்கும் துப்பாக்கி பிரயோகம் இல்லாத சூழ்நிலையிலேயும் எங்களுடைய மக்கள் ஒரு போர் சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையையும் இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து நீலக்கண்ணீர் வடிக்கின்ற, ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற அந்த சூழலிலே நாங்கள் உங்களோடு நிற்போம் என்று சொல்லுகின்ற கருத்துக்கள் இன்றைக்கு பல பல வழிகளிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய இனத்தை, எங்களுடைய மண்ணை, தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்த போராளிகள், பொதுமக்கள், இவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டுமென்றால் இந்த மே தினத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பிரதானமானது. அதைவிட எங்களுடைய தொழிலாளர்களுடைய தியாகம், தன்னுடைய குடும்பத்திலே அன்றைக்கு வேலை செய்கின்ற அந்த தொழிலாளி குடும்பத்தை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு நிலையிலே அன்றாடம் வாழ்க்கை பிரச்சனை இலங்கையை பொறுத்தமட்டிலே பொருளாதார நிலையிலே வீழ்ச்சி கண்டிருக்கின்ற போது எங்களுடைய தொழிலாளர், அன்றாடம் உழைக்கின்ற தொழிலாளர்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள் எங்களுடைய போராளிகள் மரித்த அந்த நிலைக்கு சமமான. ஆகவே வெறுமனே நாங்கள் கூட்டம் போட்டு பேசுகிறது என்பதை விட இன்றைக்கு நாங்கள் ஒற்றுமையாக இன்றைக்கு இருக்கின்றது ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, அதே போல இந்த இந்த அணியிலே இந்த இந்த கூட்டமைப்பிலே அனைத்து தேசிய கட்சிகளும் இணைய வேண்டும் என்பது என்னுடைய பிரதானமான கோரிக்கையாக இந்த மே தினத்திலே நான் அறைகூவல் விடுக்கின்றேன். எந்த ஒரு தமிழ் த தனி கட்சியோடும் அலையன்ஸ் என்பது, ஒற்றுமை என்பது, கூட்டென்பது வர முடியாத ஒரு சூழல், அது இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது கூட்டாக இருக்க முடியாது. அது நாங்கள் கண்ட